ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் எல்லா மசாலாவையும் நல்லா வறுத்து அரைச்சி மணக்க மணக்க மட்டன் குடல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம்லாம் சேர்த்துட்டு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட 3 துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு சேர்த்து இதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, அப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி. நான் இன்றைக்கி 8 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் கூடுதலாக காரம் சேர்ப்பீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 மிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3/4 கிலோ மட்டன் குடல் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா தான் இங்கே சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, உப்பு போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டன் குடலை இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இதோட பச்சை வாசனை எல்லாம் போகும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குழம்பு நல்லா கட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ண போகிறேன். அதனால இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 8 to 10 whistle வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டனெல்லாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட் அதை விட கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது ஒயிட் ரைஸ், இடியாப்பம், பூரி, சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த மட்டன் குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.